Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டே டென் ஓகேங்க. டுவெல் டேஸ் மேக்ஸ் சேலஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெற்றிகரமாக வந்து ஒன்பது பார்ட் வந்து நம்ம முடிச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து பத்தாவது பார்ட் ஓகே, டே டென்னில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெஷர்மெண்ட் த்ரீ டைமென்ஷன் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அந்த டூ டி போடும்போதே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா அந்த ரெண்டு நாட்கள் வந்து வீடியோ எதுவும் கொடுக்க முடியல, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நம்ம வந்து நாளைக்கு காலையில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நாளைக்கு காலையில் வந்து ஒன்பது சாரி பத்து மணிக்கு வந்து லைவ் கிளாஸ் இருக்குது, ஓகேவா? இந்த லைவ் கிளாஸ் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஷின் கிட்ட இருக்கும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொரு டாபிக் வாரியாக வந்து நான் பிரித்து கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அதாவது கனசதுரம், கனச்செவ்வகம், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளை, கூம்பு, இடைக்கண்டம், கோலம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்த வந்து அந்த கலப்பு வடிவங்கள், அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது கொஷின் கிட்ட இருக்கும். ஓகே, அந்த ஐம்பது கொஷின் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வந்து நம்ம லைவ் கிளாஸ் வந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? இதுக்குண்டான பிடிஎஃபை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ ஒன்பது பார்ட்டு வந்து முடித்தோம். இது பத்தாவது பார்ட்டோட மேக்ஸிமம் நம்ம வந்து கொஷின் எல்லாமே கவர் பண்ணியாச்சு, ஓகேங்களா? மேக்ஸிமம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூறு கொஷின் கிட்ட, அதாவது எப்படி சொல்கிறது, இருபத்தஞ்சி கொஷினில் ஒரு இருபத்தி மூணு கொஷினுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து நம்ம வந்து முடிச்சாச்சு. இதை நல்லா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாலே கண்டிப்பாக வந்து நல்ல மார்க் உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.